அரைப்படி அன்னதானம், விடிய விடிய மேளதாளம் என்று இக்கால அரசியலை அம்பலப்படுத்தி ஓட்டு வேட்டை அரசியல்வாதிகளுக்கிடையே ஓலை கூட்டை குடிசையை தேடி சென்ற முதல்வர் என்று காமராஜர் பற்றி பேசி பெருமைப்படுத்திய முகிலன், சமத்துவ பாரதம் அமைய கல்வியே பிரதானம் என்று முழக்கமிட்ட மாணவி மரகத வர்ஷினி என்று பெருந்தலைவர் பிறந்தநாள் விழாவில் புகழாரம் சூட்டி மகிழ்ந்தனர் எதிர்கால தலைவர்கள். வடசென்னை தமிழ் இளைஞர் கழகம் நடத்திய விழாவில் வழக்கறிஞர் மோதிலால் தலைமையில் பேராசிரியர் செந்தமிழ்தாசன், துணைத் தலைவர் சுப்பிரமணி, புலவர் ராமதாஸ், முனைவர் தண்டபாணி, வென்னிங் ஸ்டார் கல்வி நிறுவனங்களின் தலைவர் திவ்யபாரதி என பலரும் பேசி பெருந்தலைவருக்கு புகழாரம் சூட்டினர்.
நடந்தால் தார் சாலை, நின்றால் நீர்த்தேக்கம், விரல் அசைவில் வித்தை தொழிற்பேட்டை, பசிக்கு சோறு, படிக்க புத்தகம், இது இவர் உலகிற்கு தந்த மகத்துவ வரி. நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா? தன் வீடு பாராமல் வாழ்க்கை பாராமல் நாடு முன்னேற நாடு உழைத்தவரை நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா? விருதுபட்டியில் விழுந்த விதை திசையெங்கும் வேரூன்றி மரமாய் வளர்ந்து எண்ணற்ற மக்களுக்கு நிழலாய் கனியாய் பயனளித்தது. ஒரு சாமானியனின் வரலாற்றில் படிக்கா மேதை, பதில்துறை வித்தகன், ஏழை பங்காளன், கிங்மேக்கர், காலா காந்தி, கருப்பு வைரம் என பட்டங்கள் பல. அப்பப்பா, இதெல்லாம் உம்மால் தான் சாத்தியம். இப்படிப்பட்ட பெருந்தலைவர் காமராசர் வழியில் நாமும் உழைத்து நம் தேசத்தை சாதி மதம் கடந்த சமத்துவ பாரதத்தை கல்வியால் மட்டுமே உருவாக்க இயலும் என்பதை நிரூபித்து காட்டுவோம்.
அரைப்படி அன்னதானம், அதற்கு விடிய விடிய மேலதாளம் என்பது இன்றைய அரசியல். ஆனால் அமைச்சர்கள் வருவதும் போவதும் அன்றாட செயல்பாடுகளில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று ஆடம்பரம் ஏற்காது, ஆர்ப்பாட்டம் செய்யாது, ஆரவாரம் இல்லாது, எளிமையாய், எளிமையிலும் வலிமையாய் ஏற்றமுடன் செயல்பட்டவர் எனது காமராசர். இதனால் தான் காமராசரின் ஆட்சியில் ஆளப்படுகிறோம் என்ற உணர்வு மக்களுக்கும் இல்லை, ஆள்கிறோம் என்ற உணர்வு காமராசருக்கும் இல்லை. சாதி என்னும் சதியை ஒழிக்க நீ படி என்ற இந்த படிக்காத மேதையின் பாதம் பட்ட இடமெல்லாம் பள்ளிக்கூடங்கள் பின்தொடர்ந்தன. தடுக்கி விழுந்தால் தொடக்க பள்ளி, ஓடி விழுந்தால் உயர்நிலை பள்ளி என்ற சாலைகள் எங்கும் கல்வி சாலைகள் திறந்தார். ஏழை எளிய மாணவர்களின் இரைப்பையை நிரப்பிய பின்புதான் புத்தக பையை தூக்க உத்தரவிட்டார். இவரால் இவரால் மாணவர்களின் அறிவு பசியும் அடிவயிற்று பசியும் ஒரு சேர நீங்கியது.
மேலை வீட்டு கல்வியை எப்படி மேலை வீட்டு கல்வியை கூரை வீட்டு பிள்ளையினருக்கும் கிடைக்கும்படி செய்தார். இதனால் தான் ஏழை எளிய மக்களின் இல்லங்களில் கல்லாமை இல்லாமையாக்கி இயலாமைக்கு முற்றுப்புள்ளி வைத்து கல்வி சூரியனாய் கதிரொளி வீசி வலிமையோடு மிளிர்கிறார் என் எளிமையின் சிகரம் காமராசர். சட்டங்கள் கற்றதில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை. ஆனாலும் தமிழகத்தில் ஓடும் ஆறுகள், பாயும் பாசன வெளிகள், மண்ணின் வளங்கள், வளத்திற்கேற்ப வளரும் பயிர்கள் இவையாவையும் அறிந்து வைத்திருந்தார். இதனால் தான் எளிமையும் வலிமையும் கொண்ட காமராசரின் ஆட்சியில் கட்டப்பட்ட அணைகள், வெட்டப்பட்ட கால்வாய்கள், விரிவாக்கப்பட்ட ஏரி குளங்கள், வியக்க வைக்கும் தொட்டிப்பாலம் என நீர்ப்பாசனங்களின் எண்ணிக்கை ஏராளம் தாராளம். பல அணைகளை கட்டி நீரை தேக்கி அந்நீரை கொண்டு விவசாயம் காத்து விவசாயம் செழிக்க மின்சாரம் கொடுத்து பயிர்கள் விளைந்தால்தான் பல உயிர்கள் வாழும் என்பதை உணர்ந்து கூட்டுறவே நாட்டின் உயர்வு என்பதையும் அறிந்து பல கூட்டுறவு சங்கங்களை படைத்து பார் போன்ற பாரதத்தை தனது வலிமையான செயல்பாடுகளால் எளிமையான கதரடை நின்று உயர்த்தி காட்டியவர். ஒரு நாட்டின் பொருளாதாரம் மேல்மட்ட மக்களிடம் காண்பது அல்ல, கடை கோடி ஏழையின் வளர்ச்சியில்தான் என்பதை உணர்ந்து பல தொழிற்சாலைகளையும் தொழிற்பேட்டைகளையும் உருவாக்கி தொழில்துறையில் வலிமையான தமிழகத்தை வடிவமைக்க எளிமையாக வாடகை வீட்டில் வசித்து உழைத்த முதல்வர். ஓட்டு வேட்டைக்காக வேலை செய்த அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் மக்களின் ஓட்டு வீடுகளுக்காக உழைத்த முதல் அரசியல்வாதி. அரியாசனத்தில் அமர்ந்த பொழுதும் எதுவும் அறியா ஜனங்களையே அரவணைத்தாய், அவர்கள் சரியாய் வாழ இவர் தினம் உழைத்தார். அன்னை பூமியை நெஞ்சில் சுமந்தே, ஆனால் அவரோ பிரம்மச்சாரி. வாரி கொடுப்பதில் காமராசரே வள்ளல் பாரி. நாடற்றவர், நலமற்றவர், நலிவுற்றவர், பாடற்றவர், பணியற்றவர், பால்பட்டவர், வீடற்றவர், விதியற்றவர், வீழ் உற்றவர், காடற்றவர், கல்வியற்றவர், கழனியற்றவர், இவர்கள் அனைவரும் சீர்பெற்றனர், சிறப்புற்றனர், மனம் மகிழ்ந்தனர், தலை நிமிர்ந்தனர். ஒரு மகத்தான மனிதன் கர்ம வீரர் காமராசரின் ஆட்சியில். இப்படியாக எப்படி ஆள வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாய் திகழ்ந்து வலிமையாய் தமிழகத்தை ஆண்டு எளிமையாக தன் வாழ்க்கையை வாழ்ந்து சத்தியத்தை காதலித்து சமத்துவத்தை மனமுடித்து வாய்மையின் வழி நின்று மகத்துவமாய் மக்கள் துவமாய் மரணத்தை வென்றவன், அரசருக்கெல்லாம் அரசன், என் எளிமையும் வலிமையும் பொருந்திய காமராசரே.